வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் முப்பத்தி இரண்டு. ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். காலம் பத்தாம் நூற்றாண்டு. இடம் தஞ்சை அரண்மனை.
வந்தியத்தேவா. ம் கூறுங்கள் அரசே. ம் மார்கழி எங்கே? ஆ, அதோ அங்குதான் இருக்கிறாள். ம் சரி வாருங்கள். ஆ ஆ, இதோ வருகிறேன் அரசே. மார்கழி. ஆ, கூறுங்கள் அரசே. ம் பார்த்திபேந்திர பல்லவர் எங்கே? ஆ, அங்குதான் அமர்ந்திருக்கிறார். ம் வாருங்கள். ஆ, பல்லவரே. ஆ, கூறுங்கள் அரசே, எப்படி இருக்கிறீர்கள்? ம் நலம்தான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆ, நலம் அரசே. ம் வந்தியத்தேவா. ம் கூறுங்கள் அரசே. ம் ஆழ்வார்க்கடியார் நம்பி எங்கே? ஆ, அரசே, அவர் இங்குதான் எங்கேயோ இருந்தார். ஆ, அங்கு பாருங்கள். ம் ஆழ்வார்க்கடியார் நம்பியே. ஆ, கூறுங்கள் அரசே. ம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஏன் அரசே? இங்கு வாருங்கள். ஆ, இதை வருகிறேன். ம் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தேன்? ஆ, அரசே, சாமியார் இருவர் இருப்பார்கள் என்று கூறினீர்கள். அவர்களை அழைத்து வர சொன்னீர்கள். நானும் அழைத்து வந்து விட்டேன். அவர்கள் அங்கே பாருங்கள், அந்த மரத்தடியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்போதைய ஆட்சியில் அமர்ந்திருக்கும் உத்தம சோழனான
அழைத்து வரவா? ம் வேண்டாம், நாம் சென்று அவர்களை சந்திப்போம். ஆ, அப்படியா அரசே? ம் ஆமாம். சரி வாருங்கள், செல்வோம் என்று அவர்கள் அனைவரும் சென்று அங்கிருந்த இரண்டு சாமியார்களை சந்திக்க, அரசருக்கு வணக்கம். ம் உணவு அருந்துவிட்டீர்களா? ஆ, அருந்துவிட்டோம் அரசே. சரி செல்லுங்கள், செல்லலாம். ஆ, எங்க அரசே? ம் இங்குதான் அரசரை சென்று சந்திக்க வேண்டும். ஆ, அரசரையா? ம் ஆம். ஆ, ஏன் அரசே? என்ன விடயம் என்று கூறினால்தான் வருவீர்களோ? ஆ, இல்லை அரசே, செல்வோம். ம் செல்லுங்கள். ஆ, ஒரு நிமிடம். ஆ, சரி அரசே. ம் அங்கு யார் அது என்று அருள்மொழிவர்மர் கேட்டவுடன் வந்தியத்தேவன், ஆ, அது குந்தவை என்று கூற அனைவரும் திரும்பி வந்தியத்தேவனை பார்க்க, ம் ஐயோ, அவசரப்பட்டு வாயை திறந்து விட்டோமோ? ம் ஒன்றுமில்லை அரசே. ஆ, அது குந்தவை போல் தெரிகிறது என்று கூற வந்தேன். ம் சரி சரி, செல்லுங்கள், செல்வோம். அப்படியா? ஆம் அரசே. ம் தெரியும் தெரியும். என்ன தெரியும்? இல்லை, தங்களுக்கு குந்தவை போல் தெரியும் என்று கூறினேன். ஆ, ஒன்றுமில்லை அரசே, செல்லலாம் என்று வந்தியத்தேவன் கூற உடனே அருள்மொழிவர்மர், குந்தவை, ஆ கூறு அருள்மொழி, இங்கு வா. ம் இதோ வருகிறேன் என்று குந்தவையும் வந்து அருள்மொழிவர்மரை சந்திக்க, ஆ, குந்தவை, உன்னிடம் கூறிய விடயம் என்ன ஆயிற்று? ம் நான் பேசிவிட்டேன், அவரும் ஒப்புக்கொண்டார். என்ன கூறுகிறாய்? ம் ஆம் அருள்மொழி. சரியக்கா, ம் சென்று மீண்டும் ஒரு முறை அரசரை சந்தித்தால் பரவாயில்லை என்று தோன்றுகிறது. அப்படியா? ம், ஆமாக்கா. சரி வாருங்கள், செல்லலாம், சென்று சந்திப்போம். அவரும் என்ன கூறுகிறார் என்று அனைவருக்கும் தெரிய வந்துவிடும் அல்லவா? ம், ஆமாக்கா. ம், சரி செல்வோம் என்று அனைவரும் செல்ல,
வந்தியத்தேவன் மட்டும் வானத்தை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்க, வந்தியத்தேவா, இதை வருகிறேன் அரசே என்று அனைவரும் அங்கிருந்து சென்று தற்போது அரியணையில் அமர்ந்திருக்கும் மதுராந்தகனான உத்தம சோழனை சந்திக்க அனைவரும் சென்றார்கள். ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு. ஆ, ஆதித்த கரிகாலரே, ம், கூறு பார்த்திபா. அந்த இடத்தில் ஒரு மண்டபம் இருக்கிறது, அருகில் கோவிலும் இருக்கிறது. அங்கு சென்று இன்று இரவு ஓய்வெடுத்துவிட்டு காலை இங்கிருந்து புறப்பாடாகலாமா? ம், சரிதான். எனக்கும் மிகவும் சோர்வாக உள்ளது உடல். இன்று இரவு இங்கேயே தங்கிவிட்டு நாளை காலை செல்வோம். ஆ, சரி அரசே. ம், பார்த்திபா, ஆ, கூறுங்கள் அரசே. உங்களுக்கு ஏதாவது புதுவிதமான உணர்ச்சி, புதுவிதமான சிந்தனை, புதுவிதமான மனிதர்கள் யாராவது தோன்றுவது போல் உங்களுக்கு மனதில் தோன்றுகிறது? ஆ, ஆம் அரசே. ம், அப்படி என்றால் எனக்கு தோன்றியதும் சந்தேகமே இல்லை என்று தனது உரையில் இருந்து வாளை எடுத்து வீச, அங்கு நின்று கொண்டிருந்த அனங்கனின் பக்கத்தில் இருந்த மரத்தில் குத்தி நிற்க, அனங்கன் அங்கிருந்து மண் கல் சறுக்கி கீழே விழுக, பின்னரே கர்ணாவும் சருகி விழுந்தான். <laughs> என்ன கிழவரே, தண்ணீர் கேட்டீர்கள், ஆளையே காணவில்லை. ஆமாம் அரசே, தண்ணீர் தான் கேட்டேன். இருந்தாலும் எனக்கு நேரமாகிவிட்டது, அதனால் சென்று விட்டேன். <laughs> ஓ, சரி சரி சரி, நேரமாகிவிட்டதோ? எதற்காக? சர்ப்பத்தீவிலிருந்து ராவணனை கொண்டு வர நேரமாகிவிட்டதோ? அரசே. <laughs> வா அனங்கா, உன்னை பார்த்தவுடன் கண்டுவிட்டேன் அனங்கன்தான் என்று. இருந்தாலும் பார்த்திவேந்திர பல்லவர் தெரியாததைப் போல் நீர் எடுத்து வரச் சென்றார். நானும் பின்னரே சென்றேன். மதியழகரையும் அங்கிருந்து காட்டுக்கோழி உண்பதற்காக அனுப்பி வைத்து விட்டீர். தனியாக என்ன பேசினீர் உங்கள் காதலியிடம்? ம், என்ன பேசினால் உங்களுக்கு என்ன என்று மார்கழி கேட்க, ம், மதியழகரே, கூறுங்கள் அரசே. நாவடக்கம் வேண்டும். அனைத்தும் நீங்கள் கொடுத்த இடம்தான். ம், இதே வார்த்தையை சொல்லி சொல்லி என் நாவை அடக்குகிறீர்கள், அப்படித்தானே? இல்லை அரசே, நான் என்ன செய்வது? நீங்கள் கொடுத்த இடம்தான். அவள் உங்கள் தலை மீது ஏறி நிற்கிறாள். ஏனம்மா மார்கழி, ஏனம்மா இப்படி பண்ணுகிறாய்? ம், நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள். என்ன, நான் அமைதியாக இருக்கவா? அரசே, நீங்களே பேசிக்கொள்ளுங்கள். ஆ, நானே பேசிக்கொள்கிறேன், நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள்.
நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். இவர்கள் என்னவோ அவர்களே சண்டை போட்டுக்கொண்டு நடுவில் என்னை இழுத்துவிட்டு இருவரும் சேர்ந்து என்னை வாயை மூட சொல்கிறார்கள். ஷோ, எங்கு போய் முடியப் போகிறதோ என்று தெரியவில்லையே என்று மதியழகர் புலம்பிக் கொண்டிருக்க, ம் அரசே, ம் வா கர்ணா, எப்படி இருக்கிறாய்? ஆ, என்னையும் கண்டுவிட்டீரா? ம் என்ன கர்ணா வேடம் இது? நானும் தான் வேடமிட்டு வந்தேன். ஆனால் என்னை சுலபமாக கண்டறிந்து விட்டார் பார்த்திவேந்திர பல்லவர். என்ன விடயமாக எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? ஒன்றுமில்லை அரசே, இதை பற்றி அனங்கன் உங்களிடம் கூறுவான். கர்ணா, எந்த நேரத்தில் என்னை மாட்டி விடுகிறாய்? நீயே பேசிக்கொள்ள அனங்கா. அரசே, ம் கூறு அனங்கா, என்ன விடயம்? ஒன்றுமில்லை, தஞ்சை செல்லலாம் என்று தோன்றியது, ஆதலால் மாறுவேடமிட்டு சென்று கொண்டிருக்கிறோம். ம் எதற்காக? எதற்காகவென்றால் சுற்றி பார்க்கலாம் என்று, சுற்றுலா செல்லலாம் என்று. சுற்றுலா? ஆமரசே. ம் அப்படியென்றால் நீர் பல்லவ தேசத்திற்கு தானே செல்ல வேண்டும், எதற்கு தஞ்சை செல்கிறாய்? ஏன் அரசே இவ்வாறு கூறுகிறீர்கள்? இல்லை, பல்லவ தேசத்தில் தானே உன்னுடைய ஆருயிர் காதலி இருக்கிறாள். பல்லவ தேசத்திலா? ம் ஆமாம். இல்லையே, அங்கு இல்லையே இப்போது. வேறெங்கு சென்றாள் உன் காதலி? ஐயோ, அனைத்தையும் அறிந்த தாங்களே இப்படி பேசிக் கொண்டிருந்தால் எப்படி? <laughs> சரி அனங்கா, வா, வந்து அமரு. இதை வருகிறேன். எதுவாயினும் நாளை காலை பேசிக்கொள்ளலாம். தற்போது இங்கேயே படுத்து உறங்கலாம். என்ன கூறுகிறாய் அனங்கா? ஆம் ஆதித்த கரிகாலரே, நாளை எதுவாயினும் பேசிக்கொள்ளலாம். ம் சரி என்று அனைவரும் அங்கேயே படுத்து உறங்க, அருகில் இருந்த ஒரு மரத்தில் கோட்டான் ஒன்று அனைவரையும் உத்து பார்த்து கொண்டிருந்தது.
தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.